இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சப்போ தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மருந்துகள் வெளிநாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த நிலைமையிலேருந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எல்லா நாடுகளுக்கும் எக்ஸ்ட்ரா டாரிஃப் போடும்போது இந்திய மருந்துகளுக்கு மட்டும் எக்ஸம்ஷன் கொடுக்குற அளவுக்கு நம்ம வளர்ந்த ஸ்டோரி என்னன்னு தெரியுமா? இந்தியா ஒரு காலத்தில் சாதாரண மெடிசன்ஸை கூட இம்போர்ட் பண்ணிட்டு இருந்த நாடு. Indian companies cough syrup, tonic, vitamins மாதிரி பேசிக் மருந்துகளை மட்டும்தான் தயார் செஞ்சுட்டு இருந்தாங்க. நைன்டீன் சிக்ஸ்டீஸ் வர எல்லா முக்கிய மருந்துகளுமே ஃபாரின் கம்பெனிஸ் கிட்ட தான் நம்ம வாங்கிட்டு இருந்தோம். அப்ப எல்லாம் உலகத்திலேயே மருந்துகளுக்கு அதிகமான விலைகள் கொடுக்குற நாடு இந்தியா தான். அந்த டைம்ல தான் இந்தியன் அரசு ஒரு செல்ஃப் ரிலையன்ட் ஃபார்மா இண்டஸ்ட்ரி உருவாக்கணும்னு நினைச்சாங்க. நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல பூனேல Hindustan Antibiotics Limited, nineteen sixty one ஹைதராபாத்ல Indian Drugs and Pharmaceutical Limited அப்படின்னு பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் ஆரம்பிச்சாங்க. அது கூடவே Central Drug Research Institute, National Chemical Laboratory மாதிரி சில ரிசர்ச் லேப்ஸும் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதனால மருந்துகள் பொறுத்தவரையில டெக்னிக்கல் நாலேஜ் வளர்ந்தது, சில சின்ன சைஸ் நிறுவனங்கள் வளர ஆரம்பிச்சது. ஆனா மருந்துகள் தயாரிக்கிறதுல நைன்டீன் செவன்டி வரைக்கும் மல்டிநேஷனல் கம்பெனிஸ் தான் இந்தியன் மார்க்கெட்ல டாமினேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் தெரியுமா? பிரிட்டிஷ்காரங்க நம்மளை அடிமையாவே வச்சுக்க இந்தியால பயன்படுத்துற மருந்துகள் எல்லாமே ஃபாரின் ரிசர்ச் கம்பெனிஸ்ல உருவானதா இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்த சட்டம் தான் nineteen eleven Patents and Designs Act. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் கூட நம்மளால சொந்தமா மருந்து தயாரிக்க முடியாம போனதுக்கும் இந்த சட்டம் தான் காரணம். சாதாரணமான பெனிசிலின், இன்சுலின் மாதிரி மருந்துகள் கூட நம்ம இம்போர்ட் தான் பண்ணிட்டு இருந்தோம்னா பாத்துக்கோங்க. இதை மாத்த பேட்டன்ட்ஸ் என்கொயரி கமிட்டி அப்படின்னு நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்லயே ஒன்று உருவாக்கினாங்க. ஜஸ்டிஸ் ராஜகோபால் ஐயங்கார் கமிட்டி இந்த ஃபார்மா மார்க்கெட்டை நல்லா ஸ்டடி பண்ணி கொடுத்த ரிப்போர்ட்டை வச்சு நைன்டீன் லெவன் பிரிட்டிஷ் பேட்டன்ட்ஸ் ஆக்டை ரத்து செஞ்சாங்க. அதுக்கு மாறா ஒரு புது பேட்டன்ட் சட்டம் நைன்டீன் செவன்டிஸ்ல அமல்படுத்தினாங்க. புது சட்டத்தின்படி மருந்துகள், உணவுப் பொருட்கள், விவசாய ரசாயனங்கள் இந்த மூணுத்துக்கும் ப்ராடக்ட் பேட்டன்ட் தேவைப்படாது, ப்ராசஸ் பேட்டன்ட் இருந்தா போதும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ப்ராசஸ் பேட்டன்ட் கூட அஞ்சுல இருந்து ஏழு வருஷம் வரைக்கும் தான் வேலிட் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் இந்தியாவில் generic drugs research and manufacturing ரெண்டுமே வளர ஆரம்பிச்சது. ரிவர்ஸ் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் மூலமா ஒரு மருந்தை வேற முறையில உருவாக்க முடிஞ்சது. இந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங்னா சும்மா ஒரு மருந்தோட கெமிஸ்ட்ரியை காப்பி அடிக்கிறது இல்ல, இது ஒரு சயின்டிபிக் ப்ராசஸ். ஒரிஜினல் மருந்துக்கு இருக்கிற அதே எஃபெக்ட், அதே சைடு எஃபெக்ட் மெயின்டைன் பண்ணணும். ஆனா மருந்தை தயாரிக்கிற ப்ராசஸ் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. இப்படி செய்யறது சாதாரண விஷயமே இல்லை. இந்த சட்டம் வந்தப்புறம் இந்தியாவில் மல்டிநேஷனல் கம்பெனிஸோட ஆதிக்கம் குறைஞ்சு உள்ளூர் மருந்து கம்பெனிஸ் வளர ஆரம்பிச்சது. இந்த வளர்ச்சிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணது C S I R labs, Institute of Chemical Technology, H A L, I D P L மாதிரி பல கவர்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ், இப்படி பல நிறுவனங்கள் இருக்கு. இன்னைக்கு இந்திய விஞ்ஞானிகள் பேசிக் ரிசர்ச் அண்ட் ட்ரக் டிஸ்கவரியில கூட வேலை செய்யறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுல India W T O and TRIPS obligations காரணமா பேட்டன் சட்டத்தை மாற்ற வேண்டிய நிலை வந்தது. ஆனா அதுக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு நாம பில்ட் பண்ண technical strength, R and D, man power அப்போ நம்மளோட அசைக்க முடியாத சக்தியா நின்னுச்சு. இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா மாறுச்சுன்னு நீங்க புரிஞ்சுக்க ஒரு சின்ன கதை சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல கிரெக் ஜெஃப்ரிஸ் அப்படிங்கிற ஒரு ஆஸ்திரேலியன் இந்தியாவுக்கு வந்தாரு. அவருக்கு ஹெப்படைட்டிஸ் சி இருந்தது, அதாவது கல்லீரல் சம்பந்தப்பட்ட ஒரு நோய். அந்த நோய்க்கு தேவைப்படுற மருந்துகள் சோஃபோஸ்புவிர், டாக்லதஸ்விர். அமெரிக்கால வாங்கணும்னா அறுபதாயிரம் டாலர்.
இங்கிலாந்தில் வாங்கணும்னா ஐம்பதாயிரம் டாலர். ஆனால் அந்த டைமில் இந்தியாவில் அந்த மருந்துகளோட விலை ஜஸ்ட் ஐநூறு டாலர். கிரெக் இந்தியா வந்து மருந்து வாங்கி தன்னோட சிகிச்சையை முடிச்சாரு. ஆனால் அவர் அதோட நிற்கல. தன்னை போலவே ஹெப்படைட்டிஸ் இருக்கிற எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு ஆன்லைனில் ஒரு பயர்ஸ் கிளப் ஆரம்பிச்சார். அப்போ மீடியாலெல்லாம் இது ஒரு பெரிய நியூஸ் ஆச்சு. இன்னைக்கு ஹெப்படைட்டிஸ்க்கு மட்டும் இல்லை, ஹெச்ஐவி, கேன்சர் மாதிரி கொடூர நோய்கள்லேருந்து காய்ச்சல், ஜலதோஷம் வரைக்கும் India low cost generic medicines உருவாக்குது. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ஜெனரிக் ட்ரக்ஸ் ப்ரொடக்ஷன் நடக்குது. அறுபதுக்கும் மேற்பட்ட மெடிக்கல் ஏரியாஸை டார்கெட் பண்றோம். இப்போ இந்த உலகத்துக்கு இந்தியா ஒரு ஃபார்மசி மாதிரி. யூஎஸ் ஜெனரிக் ட்ரக் டிமாண்ட்ல நாற்பது பர்சன்ட் இந்தியாவிலிருந்து வர்ற மருந்து, யூகேக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் மருந்து இந்தியா தான் தருது. உலக அளவில் மருந்து விலைப்படி பதிமூணாவது பெரிய ஃபார்மா இண்டஸ்ட்ரி இருக்கிற நாடு. ஆனால் வால்யூம் படி மூணாவது பெரிய நாடு நாம. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்திய மருந்துகளோட மார்க்கெட் வேல்யூ அறுபத்தஞ்சு பில்லியன் அமெரிக்கன் டாலர். இது ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு நூத்தி ஆறு பில்லியனா ஆகும். ஜெனரிக் மெடிசன்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றது மட்டும் இல்லாம நம்ம ஊர்லயே எல்லாருக்கும் கிடைக்க பிரதான் மந்திரி பாரதிய ஜன் ஔஷதி பரியோஜனா அப்படின்ற திட்டத்துக்கு கீழே இப்போ பன்னெண்டாயிரத்துக்கு மேல ஜன் ஔஷதி கடைகள் திறந்திருக்காங்க. படையெடுப்புகள்ல நம்ம அறிவியலும் கலாச்சாரமும் தொலைஞ்சு போறதுக்கு முன்னாடி இந்தியா ஆயுர்வேதா, சித்தா மாதிரி மருத்துவ முறைகளுக்கு பெயர் போன நாடு. அந்த பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம இப்ப மாடர்ன் ஃபார்மா உலகுக்கும் நாம தான் ஒரு தூணா நிக்கிறோம். அதனால தான் இப்ப அமெரிக்கா ஓவராலா இருபத்தி ஆறு பர்சன்ட் வரி போட்டாலும் இந்திய மருந்துகளுக்கு மட்டும் விலக்கு கொடுத்துருக்கு.